வணக்கம். நம்ம எல்லாரும் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம், மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாத. நம்ம ஒரு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை பேசும் பொழுது இந்த பழமொழி நம்ம பெரும்பாலும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பழமொழி எப்படி வந்தது அப்படின்றதுக்கு ஒரு கதை ஒன்று நான் படித்தேன். அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அதை இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு நாளைக்கு தீராத முட்டி வலி. அவர் அமைச்சரை கூப்பிட்டு, எனக்கு கால் முட்டி வலி தாங்கலை, போய் நம்ம அரண்மனை மருத்துவரை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அமைச்சர் சொல்கிறாரு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன், ஆனால் நான் போயிட்டு வரத்துக்கு தாமதமாகும் இல்லையா, அதுக்குள்ளே நம்ம அரசு குரு இங்கே இருக்கார், குருவை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவர் அனுபவஸ்தர், உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் ஈஸியாக சொல்லுவார், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, அதுக்குள்ளே நான் போய் மருத்துவரை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். உடனே ராஜா சொன்னார், ஆகா இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது, போய் அரச குருவை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. அமைச்சர் போகிறாரு, போய் குருவை வர சொல்கிறாரு, அவரும் வர்றாரு. ராஜா சொல்கிறாரு, குருவே எனக்கு தீராத கால் வலி, கால் முட்டியை இப்படி அப்படி திருப்ப முடியல, அசைக்க முடியல, எனக்கு வலி தாங்க முடியல, ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குரு சொன்னார், பொடுத்தலையை எடுத்து காலில் வச்சு கட்டினீங்கன்னா உங்கள் வலி சரியாக போகும் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார். ராஜாக்கு வலி குறையில அதிகமாயிட்டே இருக்கு. பொடுத்தலைன்னா என்ன அவருக்கு தெரியல. உடனே அங்கே இருக்கிற பண்டிதரை கூப்பிட்டு பொடுதலைன்னா என்ன அப்படின்னு கேட்டார். அந்த பண்டிதர் உடனே கையில் இருந்த டிக்ஷனரியை எடுத்து அப்படின்னா என்ன அப்படின்னு தேடி முடி இல்லாத தலை அப்படின்னு ஒரு டெஃபினேஷனை சொல்லிட்டார். முடி இல்லாத தலைன்னா மொட்டை தலை. உடனே ராஜா அமைச்சரை கூப்பிட்டு, அமைச்சரை யாரு மொட்டை தலையோட போறானோ அவனை பிடிச்சி கூட்டுவாங்க, அவன் தலையை காலில் வச்சு கட்டுனா சரியா போயிடும், அதுதான் இதோட விளக்கம் அப்படின்னு அவரை ஒரு விளக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு யார் முடி இல்லாமல் மொட்டை தலையோட போறாங்களோ அவங்கள தேடி கூட்டுவாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி காவலர்கள்லாம் போறாங்க. போயிட்டு ஒரு மொட்டை தலையை பிடிச்சிட்டாங்க, கூட்டு வந்துட்டாங்க. அந்த நபருக்கு பாவம் எதுக்கு கூட்டு வந்தாங்க, நான் என்ன பண்ணுனேன், என்ன போறாங்க எதுவுமே தெரியல, அவரால் கேட்கவும் முடியல. ஏன்னா ராஜா வழியில கோவத்துல இருக்கு. ராஜா என்ன சொன்னாரு, உடனே ஒரு கட்டளை, அரச கட்டளை, இவனோட தலையை சீவி எடுத்துருவாங்க அப்படின்ட்டார். அவர் சொல்ற நேரம் கரெக்டா அரச வைத்தியர் உள்ள வந்தார். வரும்போதே அவர் காலுக்கு வச்சு கட்டுறதுக்கான மருந்தையும் கொண்டு வந்து கட்டி விட்டுட்டாரு ராஜாவுக்கு. கட்டி விட்டுட்டு கேட்குறாரு, ஏன் இந்த மனுஷனோட தலையை வெட்ட சொல்றீங்க, அவன் என்ன தப்பு செஞ்சான் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அரசர் சொல்றாரு, அவன் தப்பெல்லாம் செய்யல, அவன் யாருன்னே தெரியாது, போயிட்டு இருந்த ஒருத்தன். அரச குரு சொன்னாரு, நீங்க வரத்துக்கு தாமதமானதுனால அவரை கூப்பிட்டு கேட்டோம், முட்டி வலிக்குன்னு கேட்கும் பொழுது அவர் பொடுதலையை வச்சு கட்டினா சரியாகும் அப்படின்னு சொன்னாரு.
பொடுதலைனா என்னன்னு நான் பண்டிதர்கிட்ட கேட்டேன். அவர் அவரோட அகராதியை பார்த்துட்டு பொடுதலைனா முடி இல்லாத தலைனாரு. இப்போ முடி இல்லாத தலைனா மொட்டை தலை தானே, அதனால அந்த மொட்டை தலையை எடுத்துட்டு வந்து காலில் வச்சு கட்டுனா சரியாகுன்றதுக்காக அவன் தலையை சிரச்சேதம் செய்ய சொன்னேன் அப்படின்னார். அவ்வளவுதான். அந்த வைத்தியர் விழுந்து விழுந்து சிரிச்சார். ராஜாவுக்கு ஒன்றும் புரியல. ஏன் வைத்தியர் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு வைத்தியர் சொன்னார், பொடுதலைன்னா மொட்டைத்தலை இல்லை, அது ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை இலை. அந்த இலையை வச்சு கட்டுனா உன் கால் வலி குறையும்னு குரு சொல்லியிருக்காரு. அதுக்கு போய் நீ தனி ஒரு விளக்கத்தை கண்டுபிடிச்சு மொட்டைத்தலைன்னு ஒரு அர்த்தம் எடுத்து அவனோட தலையை சிரச்சேதம் செய்ய சொல்லி இதை நினச்சி நான் சிரிக்காம வேற என்ன பண்றது ராஜா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் விஷயத்தை பேசும் பொழுது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாத அப்படின்ற பழமொழி வந்தது அப்படின்னு அந்த கதையில இருந்தது. இன்னைக்கு நான் இந்த கதையை படித்தேன், நான் ரொம்ப ரசித்தேன், சிரித்தேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.